பட் அந்த எட்டு எட்டு விட்டவங்களுக்காகவே இன்னொரு எட்டோட வந்திருக்கோம் இன்னைக்கு நாம். ஸோ மணியை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு கூட தூங்கும்போது மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். மணியையே பண்ணலான்னா வேற எதை பண்ண முடியாது. ஒரு முத்ரா சொல்லித்தரேன். இந்த முத்ராவை டெய்லி ஒரு பத்து நிமிஷம் வீதம் உட்காந்துட்டு வரும்போது அந்த பயத்தை ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பயங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த எமோஷன்ஸ் குறைஞ்சு அவங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே சமயம் நம்மளுடைய மூதாதையர்கள் சொன்ன பௌம பௌர்ணமியும் சேர்ந்து வர ஒரு செப்டம்பர் பதினேழாம் தேதி நான் சொல்கிற இந்த ப்ராக்டிஸை கொஞ்சம் பண்ணி தான் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனுமே நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து இந்த மூச்சு பயிற்சியோட எதை ஒன்றை நினச்சிட்டு தூங்குறோமோ அது நம்ம சப்கான்ஷியஸ் லெவல் அதை தானே மேனிஃபெஸ்ட் பண்ணும்.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு Astro Reiki author grand master Sudha Kumar ma'am இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நானும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். சூப்பராக இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நன்றி, வணக்கங்கள் உங்கள் எல்லாருக்கும். வார்ம் welcome. சொல்லுங்க.
மேம், இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கோயில் போகிறாங்களோ இல்லையோ, நிறைய பேர் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது ரொம்ப ஃபேசினேட்டடாக இப்போலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக இந்த ஆகஸ்ட் எயிட் எயிட் எட்டு மணிக்கு எட்டு நிமிஷத்தில் இதை நம்ம நினச்சோன்னா அதை எழுதி ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு அதை வந்து கண்ணாடி ஜாரில் வச்சா அப்புறம் ஒன் இயர்க்கு அப்புறமா அதுக்கப்புறம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி manifestation even I did. So அதை மிஸ் பண்ணவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டேஸ் இருக்கா அதே மாதிரி?
நிச்சயமாக இருக்குது. இந்த ஏன் இந்த கோவிலுக்கு போகிறத விட மேனிஃபெஸ்டேஷனை நம்ம எல்லாரும் விரும்புகிறோம், இன்க்ளூடிங் my self. எனக்கும் அந்த விருப்பம் உண்டு. ஏன் விரும்புகிறோன்னா ரெண்டு விஷயம். நம்ம கான்ஷியஸ் லெவல்லேருந்து சப்கான்ஷியஸ் லெவல்லேருந்து செல்ஃப் டிபெண்ட்டாக பண்ணுறோம் அப்படிங்கிற அபிப்பிராயம் இருக்குது. அதுதான் நம்பர் ஒன் நமக்கு. அடுத்தது சப்கான்ஷியஸ் லெவல்லேருந்து எந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணினாலும் நம்மளால் அந்த வழியில் நம்ம மூளையே நம்மளை அந்த வழியில் செலுத்திடும். அதனால தான் மேனிஃபெஸ்டேஷனை நம்ம எல்லாரும் ரொம்ப ஆசைப்படுறோம். It's a good deal, of course. எல்லாருக்குமே இது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
மேம், அந்த ஆகஸ்ட் எயிட்டில் லயன் கேட் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகிற அந்த டே வந்து பர்டிகுலராக எயிட் எயிட்னு சொன்னாங்க. ஏது அந்த அந்த டே ரொம்ப ஸ்பெஷல்? எயிட்
எயிட் அப்படின்னாங்களே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது.
அதுதான் எட்டு. இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது தான் எட்டு. அதனால தான் எட்டுங்கிற நம்பரை ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பர்டிகுலர்லி மேனிஃபெஸ்டேஷனுக்கு அந்த டேயை எடுத்துட்ருக்கோம். பட் அந்த எட்டு எட்டு விட்டவங்களுக்காகவே இன்னொரு எட்டோட வந்திருக்கோம் இன்னைக்கு நாம்.
ஓகே
என்ன எட்டுன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் பதினேழாம் தேதி பௌர்ணமி, நமக்கு பிடிச்ச பௌர்ணமி தினம்.
okay one plus seven eight
One plus seven எயிட்டா? அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்ன்னு சொன்னாலே பூமிக்காரகன், செவ்வாய்ன்னு சொன்னாலே முருகன், இதெல்லாம் தான் நமக்கு ஞாபகம் வரும்.
Murugan.
முருகன் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டேன்னாக்கா, சக்தி தன்னுடைய அம்மாவினிடத்திலிருந்து சக்தியினுடைய வேலை வாங்கிட்டு போய் சூரசம்ஹாரத்துக்கு தயாராகி பிறக்கிறச்சே அப்படிதான் தயாராகி பிறக்கிறார். பிறந்து அம்மா அப்பா ரெண்டு பேரோட சக்தி கையில் வாங்கின ஒரு குழந்தையாக இருந்தாலும் அம்மாவோட சக்தியும் வாங்கிக்கிறார் கையில். அம்மா யாருன்னா பராசக்தி. அந்த பராசக்தியுடைய ச சக்தியை வாங்கிட்டு இவர் சூர சம்ஹாரம் பண்ணும்போது சூரனை சம்ஹாரம் பண்ணல, அவர் அசுரர்களை டிரான்ஸ்மியூட் பண்ணார். எப்படி பூமாதேவி உங்களுக்கு ஒரு விதையையோ ஒரு பழைய விஷயங்களையோ போட்டால் உரமாக டிரான்ஸ்மியூட் பண்ணி தராளோ அது மாதிரி நம்ம முருகன் செவ்வாய், அதனால தான் பூமிக்காரக்கன், பூமியை காப்பாற்றுபவன் முருகன் அப்படின்னு நம்ம முருகனை ரொம்ப க்ளோஸாக வச்சுட்ருக்கோம். ஏன்னா நம்ம பூமியில தானே ஜீவன் இருக்குது, நம்ம லைஃப் வந்து is on the earth. So எர்த்துக்கு close அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் யார்? முருகன். ஸோ அப்படிப்பட்ட அந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியே விசேஷம், பௌம பௌர்ணமின்னு சொல்லுவோம். அந்த பௌம பௌர்ணமி பதினேழாம் தேதி செப்டம்பர் வருது, இன்னொரு எட்டு. ஸோ நமக்கு உண்டான அந்த கான்டம்ப்ளேட் பண்ணுற எட்டாம் தேதியும் அதே சமயம் நம்மளுடைய மூதாதையர்கள் சொன்ன பௌம பௌர்ணமியும் சேர்ந்து வர ஒரு செப்டம்பர் பதினேழாம் தேதி நான் சொல்கிற இந்த ப்ராக்டிஸை கொஞ்சம் பண்ணி தான் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Okay ma'am.
என்ன ப்ராக்டிஸ் பார்க்கலாமா? ஓகே. அந்த திதையில இந்த பராசக்தியான முருகனுக்கு சக்தி கொடுத்த அம்மா இருக்கால, அவளை காமாட்சி தேவியாய் வணங்குவது ரொம்ப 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 விசேஷம். காமாட்சினா யாருன்னா என் நம்மளுடைய ஆசைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய, கண்களால் பார்த்தே நிவர்த்தி பண்ணக்கூடிய தாய். அவ பார்த்தாள்னா நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறுமா, வேற என்ன வேணும் நமக்கு இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த காமாட்சி தேவியை வர்ஷிப் பண்ணிட்டோன்னா நம்மளுடைய இன்னைக்கு இந்த உலகத்தில் நம்ம வாழ வேண்டிய அத்தனை ஆசைகளையும் பூர்த்தி பண்ணிடுவா. என்னைக்கு பதினேழாம் தேதி செப்டம்பர் பௌம பௌர்ணமி வரக்கூடிய அந்த நாள் செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேனே. சில பேருக்கு இந்த காமாட்சி தேவி ஆசையாக இருக்கும், வீட்டில் வந்து ஏதாவது ஒரு அம்பாள் படம் வச்சுருப்பாங்க, ஆர் அம்பாளை வர்ஷிப் பண்ணுறவங்க மேரு வச்சுருக்கிறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி இது எதுவுமே இல்லை அப்படின்னா மனசார அந்த பராசக்தியை மனசில் பராசக்தி அப்படின்னு நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு நான் ஒரு சின்னதாக ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. உட்கார்ந்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லும் போதே பொறுமையாக ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவி சித்திதாத்ரே நமஹ, இவ்வளவுதான். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்திதாத்ரே நமஹ. இதை பொறுமையாக இப்படி சொல்லணும். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்திதாத்ரே நமஹ. ஏன் இப்படி பொறுமையாக சொல்லணும்னா பிராணாயாமம் நடக்கும். அப்போ ஒவ்வொரு வார்த்தை உள்ள வெளியே விடும்போதும் வாயால் மூச்சு வெளியே விட்டுருவோம்.
ஓகே.
அடுத்த ப்ராக்டிஸ் வந்து மூக்கால மூச்சை இழுத்துருவோம். இழுத்துட்டு ஓம் காமாட்சி தேவியை சித்திதாத்ரே நமஹ. இந்த இடத்துல நமக்கு மேனிஃபெஸ்டேஷன் போர்ட்டல் உள்ள வந்துடும். மேனிஃபெஸ்டேஷன் நம்ம மைண்டை வச்சு தான். அந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம பிராணன் சக்திங்கிறக்குள்ளே மூச்சு தான்.
பிராணாயாமா.
மூச்சை சேர்த்து நம்ம பண்ணக்கூடிய மந்திர ஜபமோ தியானமோ ஹண்ட்ரடெல்லாம் இல்லை, எத்தனை ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணாலும் போட்டுக்கலாம், அத்தனை ஃப்ரூட்ஃபுல். பண்ணி தான் பாருங்க. நூற்றி எட்டு தடவை கணக்கு எண்ணெய் கூட வேண்டாம், நூற்றி எட்டு தடவை வேண்டாம், பதினெட்டு தடவை உங்களால் முடியுமா? இந்த பிராணசக்தியை இழுத்து அழகாக பண்ண முடிஞ்சதா பண்ணுங்க, இருபத்தோரு தடவை பண்ண முடிஞ்சதா பண்ணுங்க. அதை நீங்கள் டைம் கணக்கு வச்சுக்கோங்க, பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம்னு கணக்கு வச்சுக்கோங்க.
சரி சரி.
உங்களுக்கு உண்டான ஒரு டைமை எடுத்துக்கோங்க. அதாவது இதை நீங்கள் பண்ணக்கூடிய இடமும் நேரமும் அமைதியானதாக இருக்கட்டும். உங்களுக்கு பக்கத்தில் யாராவது வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க, செல்ஃபோனால் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அஃபீஷியல் டிஸ்டர்பன்சஸ் இருக்குது, பர்சனல் டிஸ்டர்பன்சஸ் இருக்குது, அதெல்லாம் இல்லாத ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கோங்க.
எந்த நேரம் வேணாலும் பண்ணலாம்.
எந்த நேரம் வேணால் பண்ணலாம். அதுக்கு தான் இந்த அமைதியான நேரங்கிறத தான் நாங்கள் என்ன சொல்லிடுவோம், காலையில் நாலுலேருந்து ஆறு யாரும் டிஸ்டர்ப் பண்ண இருக்க மாட்டாங்க.
இப்போ அது பாசிபிள் கிடையாது.
ஓகே, அப்போ சாயந்தரம் நாலுலேருந்து ஆறும் அதே பிரம்ம முகூர்த்தம் தான். பட் சாயந்தரம் நாலுலேருந்து ஆறுங்கிறது செம்ம கெயாட்டிக் டைம். இதையெல்லாம் தாண்டறதுக்கு நீங்கள் ஒன்று பண்ணலாம். என்னன்னா, படுக்க போகிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனுமே, இப்போ ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன் புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனுமே நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து பெட்லேயே கூட நல்லா அமர்ந்து இந்த மூச்சு பயிற்சியோட எதை ஒன்றை நினச்சிட்டு தூங்குறோமோ, தூங்கும்போது நம்ம சப்கான்ஷியஸ் லெவல் அதை தானே மேனிஃபெஸ்ட் பண்ணும்.
ம் சரி. ம்
இன்னைக்கு நீங்கள் ஒரு வேர்டு கேள்விப்பட்டிருக்கீங்க, ஸ்லீப்பிங் மணி அப்படின்னு. ஸோ மணியை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு கூட தூங்கும்போது மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். மணியையே பண்ணலான்னா வேற எதை பண்ண முடியாது.
I am money அப்படின்னு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மேனிஃபெஸ்டேஷன், இதே சித்தி காமாட்சி தேவி சித்தி தாத்ரி கிட்ட எனக்கு தாராளமாக பணம் வருமான வருமனியான வரும்படியான வழியை காட்டு, இப்படி கேட்டுட்டு தூங்குங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திருக்கிற போது ஏதோ ஒரு ஃப்ரெஷ் ஐடியா வரும்.
ஓகே,
சி பணம் பண்ணுறதுங்கிறது இப்படி ம மந்திரத்தால் மாங்காய் பறித்து பணம், எந்த ஒன்றுமே மந்திரத்தால் பறிக்க முடியாது. பட் மந்திரமானது உங்களை மனதை பக்குவப்படுத்தி எந்த வழியை எடுத்துட்டு போனால் இடைஞ்சல் இல்லாத இருக்கும்.
அதுக்கு ஒரு வழிமுறை, ஒரு வழிகாட்டுதல்.
நான் ஈஸியாக சொல்லணும்னா இன்னைக்கு கூகுள் மேப் தான் மந்திரம்.
ம்.
கூகுள் மேப்பில் போனால் வழி தடங்கள் இல்லாமல் ஈஸியாக ஒரு இடத்துக்கு போய் சேர்றோம் இல்லையா? அது மாதிரி ஒரு கூகுள் மேப். இந்த கூகுள் மேப் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்ம செல்லில் அஞ்சு நிமிஷம் ஆறுது. இந்த இந்த மந்திரம்ங்கிறத கூகுள் மேப்பை இந்த செல்லில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு சில மணி நேரங்கள், சில நாட்கள் ஆகும். இவ்வளோதான் வித்தியாசம். இந்த டவுன்லோட் ஆயாச்சுன்னா இந்த மேப் உங்களை சூப்பர்பாக வழிகாட்டும். அந்த டவுன்லோட் ஆகிறதுக்கு உண்டான டைம் தான் நாங்கள் என்ன எடுத்துகிட்ருக்கோம்னா, ஒரு பௌர்ணமியும் இன்னொரு பௌர்ணமிக்கும் இடையுண்டான இந்த முப்பது நாட்கள்னு எடுத்துட்ருக்கோம். நாங்கள் இப்போ அதனால் என்ன பண்ணுறோம், அந்த பௌர்ணமிக்கு ஒரு சத்சங்கம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பௌர்ணமியில் ஒரு ஒரு இந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷன் மந்திரங்கள் தியான முறைப்படி எப்படி பண்ணுறது அப்படி.
ஓ, அதான் நான் கேட்க வந்தேன் மேம். இப்போ எல்லாருமே மேனிஃபெஸ்டேஷன் பண்றாங்க, நான் சொன்னேன் நான் கூட பண்ணேன்னு. ஸோ அது கரெக்டான ஒரு வழிமுறைகள், ஒரு வழிகாட்டுதல் இல்லை.
கரெக்ட் கரெக்ட்
ஸோ அதை பற்றி நீங்கள் அந்த மாதிரி எப்படி வழிகாட்டுறதுன்னு சொல்லுங்க.
ஆ அதான் இப்போ நாங்கள் அது அது நிறைய பேருக்கு நான் வழி காட்டிகிட்டு இருக்கேன். பல பேர் வந்து பர்சனலாக என்கிட்ட வந்து படிக்கிறவங்களுக்கு தான் இது தெரியும். இப்போ தான் எங்களுக்கு என்ன தோணித்துன்னா, சும்மா படிக்கிறவங்கிற ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்காமல் இன்னும் பல மக்களுக்கு போய் சேரலாமேங்கிற எண்ணத்தில் ஒரு நாலாவது வாரம் நாலாவது மாதம் வர மாதம் பண்ண போகிறோம். இப்படி நாலு மாதங்களாக ஒரு ஒரு மாத பௌர்ணமிலையும் ஒரு ஒரு மந்திரங்களை எடுத்து இந்த மந்திரத்தை எந்த வழிமுறையில் எப்படி தியான முறையில் இதை இணைத்தால் பலனானது நூறு பர்சன்ட் எல்லாருக்கும் அமையும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது தான் எங்களுடைய பௌர்ணமி சத்சங்க முறை. இதில் முதல் வாரத்தில் நாங்கள் என்ன பண்ணினோம்னா பொருளாதார வளர்ச்சிக்கு உண்டானதை எடுத்தோம். ரெண்டாவது வாரம் வந்து சித்திகள் தடைகளை மீறுறதுக்கு உண்டானதை கொடுத்தோம். மூணாவது மாதம் போன மாதம் குரு பூர்ணிமாவில் நாங்கள் கொடுத்தது கர்மா கழிக்கிறது எப்படி. கர்மானா என்னன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ்குவாலிஃபைடு எனர்ஜிஸ், இவ்வளவுதான். கர்மானா நம்ம பெருசாக அதை பண்ணோம் இதை பண்ணோம், இது இதெல்லாம் தேவையே இல்லை. மிஸ்குவாலிஃபைடு எனர்ஜிஸ், தேவையற்ற எனர்ஜிஸ், இவ்வளவு தான். தேவையற்றவையை நீக்கிட்டு விட்டுட்டோன்னா திருப்பி பல தேவையற்றவைகள் வந்து ஒட்டிக்கும்.
அப்போது இந்த தேவையற்றவைகளை சுத்தம் பண்ணும்போது பண்ணின உடனே எது தேவையோ அதை ரொப்பிக்கணும். அப்படி இரண்டு மந்திரங்கள் கொடுத்தோம் போன தடவை போன மாசத்துல. இந்த மாசத்துல குலதெய்வம் அப்படிங்கிற வர்ஷிப்புக்கு என்ன, குலதெய்வம்னு சொன்ன உடனே எவ்வளவு கேள்விகள் தெரியுமா? மேடம் எனக்கு குலதெய்வமே தெரியல, எனக்கு குலதெய்வம் சாபம் இருக்குன்னு சொல்கிறாங்க, குலதெய்வம் வந்து கோபமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, குலதெய்வம் கி எங்கே இருக்குன்னு நாங்கள் தேடி போகிற போது எங்களால் போக முடியாத பல தடைகள் வருது. எங் நாங்கள் வந்து குலதெய்வத்தை கொண்டாடிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கும் குலதெய்வத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால எங்களால் டூ த்ரீ இயர்ஸ்க்கு ஒரு தடவை தான் போக முடியறது. நாங்கள் நல்லா கொண்டாடிட்டு இருக்கோம், குலதெய்வ அருள் எங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையாங்கிற கேள்வி இருக்குது.
சரி. ஆ
இப்படி பல விதமான இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது மட்டும்தான். இன்னும் நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு கேட்டால் ஒரு ஒரு ஆயிரம் விதமான கேள்விகள் வரும்.
மேம், எனக்கு ஒரு கொஸ்டின். நீங்கள் இப்போ குலதெய்வம் பற்றி பேசுனீங்க. ஸோ குலதெய்வம் வந்து நம்ம கூட தான் இருக்காங்க, அந்த மாதிரி கொண்டாடுறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. பட் நிறைய பீப்புளுக்கு வந்து எவ்வளோ தான் குலதெய்வத்தை கொண்டாடினாலும் நிறைய பேருக்கு காமனாக இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து அவங்க நம்ம கூட தான் இருக்காங்களா, அந்த மாதிரி இருத்தலை எப்படி புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி ஒரு டவுட் இருக்கு.
கட்டாயமாக உங்களுக்கு குலதெய்வம்ங்கிற வார்த்தை சொன்ன உடனேயே எல்லா விதமான கேள்விகளும் நம்ம மனசுக்குள்ளே ரேஸ் ஆகும். அதில் ஒன்று தான் இந்த கேள்வியும். இந்த வாரம் ஆர் ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வரப்போகிற பௌர்ணமியில் சாயந்தரம் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் ஒரு சத்சங்கம் வச்சுருக்கோம். இந்த சத்சங்கத்தில் இந்த மாதிரி குலதெய்வம் பற்றிய பல கேள்விகளுக்கு விடையளித்து அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரத்தையும் கொடுக்க போகிறோம். ஸோ அப்படி கலந்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் இதில் ஒரு விடை கிடைக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பாக சத்சங்கத்தை வந்து தெரிஞ்சுக்கிறோம் மீதி குலதெய்வங்களை பற்றின விஷயங்களை. எனக்கு இப்போ நீங்கள் கான்ஃபிடென்ஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கொஷின் தோணுது. இப்போது மேனிஃபெஸ்டேஷன்னால இதை கண்டிப்பாக தரவுலி பிலீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த கான்ஃபிடென்ஸ் அந்த கொஞ்சம் ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் வந்து நெகட்டிவ் தாட் வருதோ இல்லைன்னா வந்து நெகட்டிவாக நினைக்கிறதோ வருது, அதை எப்படி மேம் ஸ்டாப் பண்ணுறது?
அது ஆக்சுவலி இந்த நெகட்டிவ் அப்படிங்கிற வார்த்தையை என்னால் ஒத்துக்க முடியாது. மிஸ்குவாலிஃபைடு எனர்ஜிஸ்ன்னு தான் நான் அதை பார்ப்பேன். ஏன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு ரெண்டுமே they are not opposites of each other, they are complements of each other. ராத்திரி இல்லைன்னா சூரியனுக்கு வேல்யூ இல்லை, ராத்திரி இருந்தால் தான் சூரியனுக்கு வேல்யூ. ராத்திரி இருட்டை பார்த்து நம்ம பயப்படுறோம். அப்படி தான் நம்ம இப்படி நெகட்டிவ் அப்படிங்கிற வார்த்தையே போடுறோம். நெகட்டிவே இல்லை, நம்மளுடைய அனுபவங்களில் ஏற்பட்ட பயங்களினால் வரக்கூடிய மிஸ்குவாலிஃபைடு எனர்ஜி தான் இது.
ஸோ அந்த பயத்தை எப்படி போக்கிக்கிறது, இதுதான் நம்மளோட என்ன சொல்ல அடுத்து எடுக்க வேண்டிய ஸ்டெப். இந்த பயங்கிறது எங்கே வருது அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய உடல்லையும் மனதளவுலையும் எமோஷன்ஸ்லேயோ இல்லை எண்டோக்ரைன் கிளாண்டில் அட்ரினலின்கிற கிளாண்ட்லேயோ தான் ஆரம்பிக்கிறது. அப்படி ஆரம்பிக்கிறது மூலாதார சக்கரத்தில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நாங்கள்லாம் யோகிக் பேட்டர்னில் சொல்லுவோம். ஸோ இந்த பயத்தை போக்குறதுக்கு உண்டானது ஒன்று பிராணாயாமம். பிராணாயாமம் மூலியமாக பண்ணலாம். ஒன் சில பேருக்கு சக்கர தியானம் பண்ணுறதுக்கு தெரியும், அவங்க பண்ணலாம். இது எதுவுமே தெரியாது, I am new to this அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு முத்ரா சொல்லித்தரேன். இந்த முத்ராவை டெய்லி ஒரு பத்து நிமிஷம் வீதம் உட்காந்துட்டு வரும்போது அந்த பயத்தை ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பயங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த எமோஷன்ஸ் குறைஞ்சு அவங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். அது என்ன முத்ராவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிருத்வி முத்ரா அப்படிங்கிற இந்த முத்ரா. பிருத்வி முத்ரா கிளியராக இருக்கா நான் என்ன சொல்கிறேன்னு? மோதிர விரலை மடக்கி கட்டை விரல் நுனியை லேசாக இப்படி தொடணும். நீங்கள் தொட்டு பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நம்ம nervous system neurons and protons வந்து நம்மளை கேரி அவுட் பண்ணி மைண்டுக்கு எடுத்துகிட்டு போகிற என்ன சொல்கிறது செய்தி தான் நம்ம பேசுகிறதோ பாடுறதோ கேட்குறதோ ஃபீல் பண்ணுறதோ எல்லாமே. அப்படிப்பட்ட செய்திகளை நம்ம யோசிச்சு பாருங்களேன். பல்ஸ் பார்க்கணும், ஹார்ட் பீட் பார்க்கணும். ஹார்ட் பீட் நம்ம இங்கே பார்க்குறோம், இங்கே தானே பார்க்குறோம். அப்படின்னா இது இங்கேருந்து இங்கே கம்யூனிகேட் ஆறுது அப்படிங்கிற தைரியத்தில் தானே நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி ஆக்சிஜன் இது பார்க்குறோம், ஆக்சிமீட்டர்னு ஒன்று வச்சு இங்கே வச்சு தான் ஆக்சிமீட்டர் வச்சு ஆக்சிஜன் நம்மளோட சேச்சுரேஷன் எவ்வளோ இருக்குது, ஹார்ட் பீட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம். Which means நம்ம சயின்ஸே விரல் நுனிகள் துடிப்பது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய உணர்வுகளையும் உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தையும் கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு ஒத்துக்கிறோம், ரைட்டா? அப்படி கம்யூனிகேட் பண்ணுறத நம்ம உல்டா விரல் நமக்கு கம்யூனிகேட் பண்ணுறத விரலால் நமக்கு கம்யூனிகேட் பண்ணுறது தான் முதிரை.
ஓகே,
இந்த முதிரையை வச்சுக்கிற போது பயம் அப்படிங்கிற அந்த உணர்வு போய் தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு உணர்வு வர ஆரம்பிக்கும்.
ஜஸ்ட் மெடிடேஷன் மாதிரி பண்ணா போதும். இந்த
பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் மூச்சை மேலுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவு மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. உங்களுக்கு தீர்மானமாக இப்படி தான் வேணும் அப்படி தான் வேணும்னு ஒரு குருவை பார்த்து கற்றுக்கணும். எதையும் நீங்கள் யூடியூப்பை பார்த்தோ இல்லை ஒரு புக்கை பார்த்தோ பண்ணிடாதீங்க. பிராணாயாமம் பர்டிகுலராக நம்மளோட மூக்குக்கு நம்மளோட உடல் அமைப்புக்கு எவ்வளவு தூரம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட முடியுமோ அதை மட்டும், எவ்வளவு நீளம் முடியுமோ, எவ்வளவு தூரம் முடியுமோ, எவ்வளவு நேரம் முடியுமோ, ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பண்ண வேண்டாம். பண்ணுறதுக்கு நம்ம மூளையும் இடம் கொடுக்காது, உடலும் இடம் கொடுக்காது, தேவையும் இல்லை.